Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி Praniprathvi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது கூட நான் 1/2 கிலோ கழுவி நான் சிக்கனை எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இது கூட நான் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை வெட்டி வச்சுருக்கேன். கூடவே கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு, சோம்பு, சீரகம், மிளகு, தேங்காய், கொஞ்சமாக முந்திரி பருப்பு. இதெல்லாம் தான் நமக்கு சிக்கன் கறி செய்யறதுக்கு தேவையான பொருள். நம்ம இந்த சோம்பு, சீரகம், மிளகையும் அந்த தேங்காய், முந்திரி பருப்பையும் தனித்தனியாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆனதும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்த பிறகு இது கூட நான் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். சோம்புன்னு சொல்லுவாங்களா, அதை நான் சேர்த்துக்கிறேன். அது நல்லா வறுத்ததும் அது கூட நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை அதையும் சேர்த்து வதங்கினதும் நான் வெட்டி வச்சிருக்கிறேன் 2 வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிறதுக்கு நான் எப்பவும் போல் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு இது கூட நான் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டையும் சேர்த்துட்டு நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டில் உள்ள பச்சை வாசனை போன பிறகு இது கூட நான் 3 பச்சை மிளகாயை இது கூட சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்த்ததுமே ஒரு பிடி நான் கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை நல்லா வதங்கின பிறகு இது கூட எல்லாமும் நல்லா வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கிற சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்த பிறகு இந்த கலவையோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக விடுங்க. அதுக்கப்புறம் சிக்கன் ஆட்டோமேட்டிக்காகவே தண்ணி விட்டுருக்கும். இது கூட நம்ம சோம்பு, சீரகம், மிளகு அரைச்ச விழுத சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கிறதுக்காக ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. அது கூட நான் வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் தனித்தனியாக சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. அளவு கரெக்டாக இருக்கும். இது கூட நான் இந்த மசாலா கூட இந்த சிக்கன் நல்லா சேர்ந்து வர அளவுக்கு நான் 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுறேன். நல்லா வதங்கி வந்த பிறகு இது கூட நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் சேர்க்குற தண்ணி இது ஏன் இந்த கலரில் இருக்குன்னா, நான் தேங்காய் அரைச்சல அந்த மிக்சி ஜார் கழுவுன தண்ணி, அப்புறம் இஞ்சி பூண்டு அரைச்சல அந்த தண்ணி, அப்புறம் நான் சோம்பு சீரகம்லாம் அரைச்சல அந்த மிக்சி ஜாரில் கழுவுன தண்ணி, எதையுமே வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லையா, அதையும் நான் சேர்த்துக்கிட்டு இந்த சிக்கன் வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்த பிறகு தான் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த முந்திரி தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கணும். பாருங்கள், நான் இப்போ இந்த முந்திரியும் தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். இது கூட சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விடுங்க. கொதி வந்ததும் இது கூட கொத்தமல்லி புதினாவையும் தூவி நம்ம இறக்கணும்னா நமக்கு சூப்பரான சிக்கன் கறி ரெடி ஆகிடும். இதை நம்ம சாதம், சப்பாத்தி எது கூட சாப்பிட்டாலுமே இது ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா?
உண்மையாகவுமே நான் செய்கிற சிக்கன் கிரேவி எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேவ் பண்ணி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு மறக்காமல் செஞ்சு கொடுத்து பாருங்க. நமக்கானவங்களுக்கு செய்கிற சாப்பாட்டை கஷ்டப்பட்டு செய்யாமல் இஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்து பாருங்க. ரசம் கூட அமிர்தமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.